தூதர் ஒரு வார்த்தை சொல்லி இருந்தால் ஒரு ஊரை அழிந்திருக்கும் சாதாரண வார்த்தைகளை அவர்கள் சொல்லவில்லை தூதரை பார்த்து ஒருவர் கேட்டார் முகம்மது அல்லாவிற்கு வேற ஆள் இல்லையா உன்னை தவிர வேறொருவரை தூதராக அனுப்புவதற்கு பத்தாவது நாள் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்து ரத்தம் முகமெல்லாம் ஆகி அல்லாவுடைய தூதர் நடந்து வரும்பொழுது ஜிப்ரீல் வருகிறார் அல்லாஹ்வுடைய தூதரிடம் இருந்து அல்லாவிடம் இருந்து சலாமை சொல்லுகிறார்

அல்லாவுடைய தூதரை தவிர வேறு யாரும் இந்த பதிலை திருப்பிக் கூறி இருக்க முடியாது